உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆங்கில மாத பலன்களில் நவம்பர் மாத பலன்கள். சார், பிரத்யோகமாக நம்ம ஏன் ஆங்கில மாதம் எடுக்கிறோம், தமிழ் மாதம் எடுக்காமல் ஏன் ஆங்கிலம் எடுக்கிறோம் அப்படின்னா, இயற்கையோடு நம்ம பழகிட்டோம். சேல்ரி வருது, அது போக வந்து பார்த்திங்கன்னா டியூ கட்டணும், கார் டியூ கட்டணும் அப்படிங்கிறது இந்த ஒன்னிலிருந்து எடுக்கப்படுது. தமிழ் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பதினஞ்சு, அதாவது பதினாறு தேதியிலிருந்து தான் ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதினஞ்சு நாளில் என்ன நடக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறனால நம்ம ஆங்கில மாத பலன்களை பிரத்யேகமாக எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். இந்த ஆங்கில மாதத்தில் நவம்பர் மாதம் ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் சார்? ஜென்ம குரு சார். இப்போ எல்லாம் தெரிஞ்சு அதை போட்டு குழப்பி கொள்ளக்கூடிய கடகராசி நேயர்களே, கெட்டவன் கெட்டடியில் ராஜயோகம்னு சொல்லியிருக்கிறாங்க. கடகத்துல வரக்கூடிய குரு உங்க ராசிநாதன் சந்திரனா இருக்கிறதுனால குரு சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்துவார். நல்லதே சிந்திப்போம், நல்லதே நடக்குங்கிறது முதல் நினைவில் வருங்க. திடீர் இடம் மாற்றம் உண்டு. இந்த கடகராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீட்டுக்காரங்க வீடை காலி பண்ண சொல்றது அல்லது கடையை காலி பண்ண சொல்றது, இதெல்லாம் நடைமுறைக்கு வரும். அந்த மாதிரி இருந்தால் ஒரு யோக பலனே, அது மூலியமா அபிவிருத்தியே இருக்குமே தவிர பாதிப்பு ஒன்றும் இருக்காது. ஆனால் இடப்பெயர்ச்சி உண்டு. வேலை வாய்ப்புல கூட டேபிளை மாற்றி உட்காருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்துல உண்டு. அதை சகிப்புத்தன்மையாக எடுத்துக்கொள்ளுங்கள், அதுவே உங்களுக்கு வளர்ச்சியும் ஏற்றத்தையும் கொடுக்கும். கடகராசியில இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் குறிப்பாக வியாபாரிகளுக்கும் திடீர் திடீர் என்று வரக்கூடிய ஆர்டரு சாதாரணமாக எடுக்க வேணாம். கம்மியாக தானே வருது, இதுக்கு போய் நம்ம இவ்வளோ வேலை பார்க்கவா, இவ்வளோ தானே எனக்கு மார்ஜின் கிடைக்கணும் என்று யோசிக்காமல் அதை பரிபூர்ணமாக நிறைவேற்றும் பொழுது அது மூலியமாக மிகப்பெரிய ஆர்டர், ஒரு சிறு வேலை வந்த பிறகுதான் பெரிய வேலை வரும் என்பதை நினைவில் கொண்டு எந்த வேலையா இருந்தாலும் கண்ணும் கருத்துமாக செய்வது சுய தொழில் பண்றவர்களுக்கு சிறப்பு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கடகராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தலை சார்ந்த பிரச்சனை, ஒத்த தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம், அடிக்கடி மறதி தன்மையில் அவஸ்தைப்பட்டவங்க அல்லது தன்னுடைய பிள்ளைகளுடைய கவலைகள், தன் பேரம்பத்தியில் திருமணம் நடக்கிறவங்களுக்கெல்லாம் சுப செய்தி நடக்கும். மருத்துவ இயற்கை மருத்துவ மூலியமாகவோ அல்லது இந்த எக்ஸசைஸ் போன்ற இந்த பிசியோதெரப்பி மூலியமாகவோ உங்களுடைய மருந்து மாத்திரையுடைய அளவு குறையும், உங்கள் மனது அமைதி பெறும். மிகச் சிறப்பான ஆண்டாக மாதமாக, ஏன் இந்த ஆண்டு கூட சொல்லலாம், அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு இப்பயே இந்த நவம்பர் மாதம் அடியெடுத்து வைக்கிறதுனால சிறந்த ஆண்டாக கூட அமையக்கூடிய ஆண்டு இந்த கடகராசிக்காரர்களுக்கு உண்டு.
அதே நேரத்தில் மாடிப்படி ஏறும் பொழுதோ, பஸ்ஸு டிராவலிங்கில் இருக்கும் பொழுதோ, அல்லது ரோட்டில் செல்லும் பொழுதோ பள்ளமேட்டில் பார்த்து போகிறது கவனம் என்பதை கடகராசியில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்துக்குமே பொருந்தும் என்பதை கூடுதல் கவனமாக இருங்க. கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நன்மை பயக்கும், மகிழ்ச்சி கூடும், பெற்ற பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்கும், உறவினர்கள் வருகை உண்டு, உங்களுக்கு திடீர் யோகம் உண்டு. இது முடிக்க உங்களை ஏசு பேசுக்கு ஆளான் இருந்தவங்களாம் உங்களுடைய ஆசீர்வாதம் வேணும், உங்கள் ஆலோசனை வேணும் என்று கேட்டு வரக்கூடிய அற்புதமான அமைப்பு. கடகராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவர் கூட தன் பேச்சை கேட்கிறாருங்க, எனக்கே நம்ப முடியலன்னு சொல்றவர்களுக்கு அற்புதம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. மாணவ மணிகளுக்கு அற்புதங்களும் ஆனந்தங்களும் நிறைஞ்சிருந்தாலும் கூட பொருட்கள் களவு போகிறது. நான் கையில் ஸ்டைலாக வச்சுட்டு போகிறேன், பேக்கில் ஒரு காணியில் மட்டும் போகிறேன், பைக்கில் தொங்கிட்டு போகிறேன்னா நோட்ஸு புக்கெல்லாம் தொலைஞ்சிரும். ஏன்னா நம்ம பறித்து குறிப்பெழுஞ்சது தொலைஞ்சிச்சுன்னா அதை திருப்பி அதை எடுக்கிறது சிரமம். அதனால அவங்க புஸ்தகத்தை ஹேண்டில் பண்ணும் பொழுது கவனம் தேவை என்பதை சிந்தித்து நிதானத்துடன் செயல்படுவது உங்களுடைய படிப்பில் ஏற்படக்கூடிய லாஸை தடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு அற்புதங்களும் ஆனந்தங்களும் நிறைந்தாலும் கூட மேலதிகாரியிடம் போய் நீங்கள் கெஞ்சவும் வேணாம், மேலதிகாரியை பற்றி நீங்கள் மிஞ்சவும் வேணாம். உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டுங்க, கிரகம் உங்களை உயர்த்துங்க. இதை நினைவில் கொண்டு உங்களுடைய வேலையை கண்ணும் கருத்துமாக பாருங்கள். கடமையும் காரியமும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கூடுதலாக லவ்வர்ஸுக்கு, இந்த காதலர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? கடகராசிக்காரர்களுக்கு வந்து நீ விட்டு கொடுத்தா நான் முணங்கிக்குவேன், நான் முணங்கிக்கிட்டா நீ விட்டு கொடுக்குறேன், இப்படி மாறி மாறி போகக்கூடிய தன்மையில இருக்கிறவங்க, திருமணத்துக்கு காத்து கொண்டு இருக்கிறவங்க, பெற்றோருடைய அனுமதிக்காக பொ பொறுமையை கடைபிடிக்கிறவங்க, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு மேலே அற்புதமான காலகட்டமாக உங்களுடைய காதலை ஏற்றுக்கக்கூடிய அமைப்பு இருப்பதனால அடுத்து வரக்கூடிய சுப முகூர்த்த நாளில் கல்யாணத்துக்கு தயாராகுங்க. வெறும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மட்டும் நம்ம காதலுக்கு வெற்றி அல்ல, வாழ்க்கையை திறம்பட நடத்த என்று உணர்ந்து உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு திட்டமிடுவது சிறப்பான பலனை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. ஸோ குறிப்பாக இந்த கடகராசிக்காரர்கள் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணலாமா சார்? ஏன்னா இழப்புகளை சரி பண்ணணுமே அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. தற்சமே அதற்கு உகந்தது அல்ல. சிறிது காலம் பொறுத்திருங்கள். புத்தாண்டு முதல் உங்களுக்கு விபரீத யோகம் இருக்கும். உங்களுக்கு ராசியில சனி இருக்குது, அது போக வந்து சில கிரகங்கள் சாதகமா இல்லை அப்படின்லாம் இருந்தாலும் கூட இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ் கடகராசிக்காரர்களுக்கு உகந்தது அல்ல. திடீர் பொருளாதார வரவு, சிறு வேலையை கொடுத்த பிறகுதான் உங்களுக்கு அபிவிருத்தி கொடுக்கும். தூக்கம் தூக்கம் இல்லாதவங்களுக்கு தூக்கம் வரும், மன மகிழ்ச்சி கூடக்கூடியது. உங்க குடும்பத்தோட இது முடிக்க நாங்கள் சேர்ந்தே போனதில்லை சார்னு சொல்றவங்களாம் பொழுதுபோக்கு அம்சமான பார்க்கு பூங்காக்கெல்லாம் போகக்கூடியது. நெடு நாட்கள் ஆச்சு சார், என் வாழ்க்கையில இது நடக்குமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த கடகராசி பெண்களுக்கும், ஆண்கள் கூட தன் மனைவிக்கு மதிப்பு கொடுத்து வெளியில பொழுதுபோக்கு போகக்கூடிய அற்புதமான காலகட்டம். அதே மருத்துவத்துறையில சிறப்பு பெறக்கூடிய காலகட்டம். இதெல்லாம் இருந்தாலும் கூட வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், ஏன்னா குருங்கிறது வந்து வந்து வயிற்றுக்கு அதிபதி. ஸோ கார உணவை குறைப்பது, வெளியிடங்களை சாப்பிடுவதெல்லாம் அந்த கடகராசிக்காரர்கள் குறைத்து கொண்டால் மருத்துவ மருத்துவரை நாட வேண்டிய அவசியம் இருக்காது என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். ஏன்னா குருவாகப்பட்டவன் அண்டன். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று மூணு ஐந்து வரும். இந்த மாதத்துல உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா விசரமா ஒயிட் கலர் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம். ஏன்னா உங்க ராசிநாதனா இருக்கக்கூடியவனே அது. ஒயிட் கலர் மட்டும் இல்லாமல் பிஸ்தா கிரீனும் எடுத்துக்கிறது. பிஸ்தா கிரீனோட சேர்ந்து உங்களுக்கு லைட் மெரூன் கலர், இந்த மூன்று கலரும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்கும். நீங்கள் பிரத்யேகமாக வணங்க வேண்டியது சந்திர பகவானை நீங்கள் வணங்கி கொண்டு வருவது சிறப்பு பெறும் என்பது இந்த மாதத்தினுடைய கூடுதல் வெற்றிக்கு அம்சமாகும். மேலும் குறிப்பாக இந்த நிகழ்ச்சியினுடைய ஆரம்பத்தில் இந்த மாதத்தினுடைய கிரக பலன்களை எடுத்து வருகிறது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு சில வீதாச்சாரமும் பார்வை மாற்றங்கள் ஏற்படும் பட்சத்தில் அதை பிரசன்ன அடிப்படையில் எடுத்து மிக எளிமையாகவே உங்களுக்கு வழங்கியிருப்பதனால் இந்த வருங்காலங்களில் இந்த குரு குறிப்பா விருச்சிகத்துக்கு வரக்கூடிய சூரியனுடைய அமைப்பு, வே இதிலிருந்து சூரியன் விருச்சிகத்துக்கு வரக்கூடிய அமைப்பு, இப்படி கிரகச்சாரத்தினுடைய அமைப்பெல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது மேற்சொன்ன கொண்ட பன்னிரெண்டு ராசிகளுக்குமே இந்த முப்பது நாளில் இது நடந்தே தீரும் என்கிற அதி அற்புதமான ஒரு செய்தியாக இல்லாமல் கடவுள் மேல் ஆணையாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். சில அரிய பெரிய விஷயங்களை நம்ம சேனல்ல மட்டுமே பார்க்க முடியும். கிரக பெயர்ச்சி அல்லது கிரக மாற்றம், கிரக பார்வை அப்படிங்கிற காட்டிலும் கிரக புள்ளிகளினுடைய அமைப்பையும் எடுத்து எந்தெந்த கிரகங்கள் சுபத்துவம் பெறுது, சுபத்துவம் பெற்ற கிரகத்தை அசுப கிரகங்கள் பார்க்குதா, அல்லது அசுப கிரக பார்வை பார்த்தாலும் கூட நன்மை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதா, அல்லது சுப கிரகங்களுடைய ஆதிக்கம் செயல்படுத்தும் பொழுது அசுப கிரகங்கள் தடுத்தால் அதை மீறி எப்படி செயல்படுத்தும் என்று இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் வார பலன் மற்றும் மாத பலன்களையும் லக்ன வீதாச்சாரம் மட்டும் இல்லாமல் சோழி பிரசனம் தேவ பிரசன அடிப்படையில் இருக்கும் பொழுது மேற்சொன்னக்கூடிய அனைத்து விஷயங்களும் முப்பது நாடுகளே நடந்தே தீரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுடைய குலதெய்வ அருளும் அண்ணாமலை அருளாலையும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நவம்பர் மாதம் வெற்றி மாதமாகவே அமையக்கூடிய அற்புதமான விஷயங்களை மேற்கொண்ட சொன்ன நாங்கள் சொன்ன விதிமுறைகளை நடைமுறைப்படுத்தும் பொழுது சீரும் சிறப்புமாக இந்த மாதம் அமையும். மேலும் நிச்சயமாக கடகத்தில் குரு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் வரக்கூடிய சூரியன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கன்னிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன், அப்புறம் கும்பத்தில் இருக்கக்கூடிய மூன்று கிரக சேர்க்கை, இதெல்லாம் எடுத்து நம்ம பிரசன்ன அடிப்படையில் பார்க்கும் பொழுது பிரத்யோகமாக மீன ராசி, கும்ப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, மகர ராசி, இந்த ராசி நேயர்களுக்கு எல்லாமே அபி அபிவிருத்தி நமஸ்தேயாமின்னு சொல்லக்கூடிய அபிவிருத்தி யோகமும், மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு எல்லாத்துக்குமே அபரிதமான வளர்ச்சியும் ராஜயோகமும் மிகப்பெரிய பொருளாதார நன்மையும் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான அமைப்பும். மேலும் நம்ம ஜாதகம் எப்படி இருந்தாலும் இயற்கையினுடைய ஜாதக அமைப்புப்படி இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கு இந்த மாதம் முப்பது நாட்களிலும் என்ன விதமான பலன்களை கொடுக்கும், அது தனித்துவம் மிக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன மாதிரி அற்புதங்கள் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த பிரசன்னத்துல எடுத்திருக்கிறோம். இந்த பிரசன்னத்தினுடைய அடிப்படையில் எடுத்து நம்ம சிறப்பாக பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், நட்சத்திர பாதங்கள், அந்த பாதத்தினுடைய லக்கண புள்ளிகள், அதனுடைய அமைப்பு சார விதிகள் எல்லாம் எடுத்து பார்க்கும் பொழுது வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம், அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து நவம்பர் மாதம் முடிவதற்கு முடிக்க மேல் சொன்னக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் மிக சாதுரியமாகவும் மிக தெய்வ அருளாலும் நடந்தே தீரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதற்கு கூடுதல் அம்சமாக நாங்கள் வழங்கியிருக்கக்கூடிய ஆலய வழிபாடுகளை எந்த மாதிரி ஆலயங்களுக்கு செல்லணும், எந்த மாதிரி நேரம் பிரார்த்தனை பண்ணணும், உங்க ஜாதகத்தை வைத்து வழிபாடு பண்ணணுமா அல்லது ஜாதகம் இல்லாமல் சும்மா சென்றால் போருமா, என்ன மாதிரி தானம் தர்மம் கொடுக்கணும், விரதம் இருக்கணுமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற எழக்கூடிய சந்தேகங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய எங்களுடைய அலைபேசியை தொடர்பு கொண்டு முறையான கட்டணம் செலுத்தி செலுத்தும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றமும் மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போக ஆலய வழிபாடுல சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் பிரசன்னத்தின் விகிதாச்சாரங்களையும் நிறங்கள் மற்றும் அதிர்ஷ்ட எண்களை பயன்படுத்தும் பொழுது இனி இந்த மாதம் முழுவதும் நடந்தே தீரும் உண்மையாக அண்ணாமலையார் மேல் ஆணையாக என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.